rose plant நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் இல்லாமல் எப்போதுமே செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்கணும். தொடர்ந்து நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கணும் அப்படின்னா செடிக்கு உரம் கொடுக்குறத விட நம்ம செடிகளுக்கு தண்ணி எப்படி விடுறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்த கொஞ்ச நாள்லேயே செடிகள் காஞ்சி கருகி போயிடும், புதுசாக தளிரே வராது, நிறைய பூச்சி தாக்குதல் வரும். இந்த மாதிரி rose பிளான்ட்டில் நம்ம நிறைய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுவோம். இது எல்லாத்துக்குமே நம்ம தேடி தேடி ஃபர்டிலைசர் பயன்படுத்துவோம். ஆனால் அதை விட நம்ம rose பிளான்ட்டுக்கு தண்ணி எப்படி விடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட செடிகள் காஞ்சி போகாமல் நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ இந்த தொட்டியோட மண்ணை கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ நான் இதுக்கு ஒரே ஒரு மக்கு மட்டும்தான் தண்ணி விடுறேன். தண்ணி விட்ட உடனே பார்த்தீங்கன்னா இஞ்சி போயிடுச்சு. இப்போ வேறு வரைக்கும் தண்ணி போயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு தெரியாது. அதனால நம்ம ரோஜா செடிக்கு எப்போ தண்ணி விட்டாலும் நல்லா டீப்பாக watering பண்ணுறது ரொம்ப முக்கியம். தினந்தோறும் நம்ம டீப் watering பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இன்றைக்கி நீங்கள் டீப் watering பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, அதாவது தொட்டியோட ஹோல்ஸ் வழியாக தண்ணி வடிஞ்சு வெளியே வந்துருச்சு அப்படின்னா அடுத்த முறை நீங்கள் தண்ணி விடுறதுக்கு முன்னாடி அவசரப்படாமல் தொட்டியோட மண்ணை நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தொட்டியோட மண்ணை நல்லா காஞ்சிருக்கு அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் அடுத்த முறை செடிகளுக்கு தண்ணி விடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து எப்போதுமே மண் ஈரப்பதமாகவே வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபங்கஸ், பூச்சி தாக்குதல் இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் நம்ம rose பிளான்ட்டில் ஃபேஸ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் ஓவர் watering, அண்டர் watering பண்ணும்போது இலை எல்லாமே காஞ்சி கொட்டி போகிறது, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து rose பிளான்ட்டில் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் நீங்கள் எப்போ தண்ணி விடுறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் மண்ணோட ஈரப்பதத்தை செக் பண்ணிவிட்டு செடிகளுக்கு தண்ணி விடுங்க. இப்போ இந்த செம்பருத்தி செடி பாருங்கள் எந்த அளவுக்கு காஞ்சி போன மாதிரி இருக்குன்னு. இந்த அளவுக்கு நம்ம கண்டிப்பாக rose பிளான்ட்டை விட்டோம் அப்படின்னா செடிகள் காஞ்சி போயிடும். அதனால எப்போதுமே நீங்கள் தண்ணி விடுறதுக்கு முன்னாடி ஒரு முறை அவசரப்படாமல் மண்ணோட ஈரப்பதத்தை செக் பண்ணிவிட்டு தண்ணி விடுங்க.